இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முன்விரோதத்தில் இரு தரப்பினர் மோதல், வாலிபர் கொலை, போலீசார் விசாரணை. இலவச காலணி கேட்டு கடையின் கண்ணாடியை உடைத்த ரவுடி, முத்தையால்பேட்டையில் வியாபாரிகள் அச்சம். தமிழர் கலாச்சாரத்திற்கு எதிரான பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும், நடிகர் போஸ் வெங்கட் பேட்டி. புதுச்சேரியில் மது போதையில் காலணி கடைக்கு சென்று இலவசமாக காலணிகள் கேட்டு அதனை கடை உரிமையாளர் தர மறுத்ததால் ஆத்திரத்தில் மறைத்து வைத்திருந்த கத்தியால் கடையின் கண்ணாடிகளை உடைத்த தமிழகத்தை சேர்ந்த ரவுடியை போலீசார் கைது செய்தனர். மேலும் கடையில் அவர் மிரட்டும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. புதுச்சேரி முத்தையால்பேட்டை மகாத்மா காந்தி வீதியை சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவர் தனது வீட்டின் கீழே காலணிகள் விற்பனை செய்யும் கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இவர் இன்று மதியம் 2 மணி அளவில் உணவருந்த வீட்டிற்கு சென்றுள்ளார். அந்த நேரத்தில் கடையில் அவரது மனைவி கவிதா மற்றும் பணிப்பெண் வெண்ணிலா ஆகியோர் வியாபாரம் பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது வாலிபர் ஒருவர் மதுபோதையில் கடைக்குள் வந்து ஒரு புதிய காலணியை எடுத்துக்கொண்டு தான் ஒரு ரவுடி என்றும் வாங்கிய காலணிக்கு காசு தர முடியாது, நீங்கள் வேண்டுமென்றால் எனக்கு காசு கொடுங்கள் என மிரட்டும் தோணியில் பேசியுள்ளார். அப்பொழுது இலவசமாக காலணி தர முடியாது என கவிதா தெரிவித்ததை அடுத்து ஆத்திரமடைந்த அந்த வாலிபர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து கடையின் முன்பக்க கண்ணாடிகளை உடைத்துவிட்டு தப்பி சென்றுள்ளார். இச்சம்பவம் முழுவதும் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவானதை அடுத்து இக்காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதனிடையே நடந்த சம்பவத்தை கவிதா தனது கணவரிடம் கூற அவர் சிசிடிவி காட்சிகளுடன் இதுகுறித்து முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்ததில் கடை உடைப்பு சம்பவத்தில் ஈடுபட்டது புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பத்தை சேர்ந்த ரவுடி சையத் முஸ்தபா என தெரியவர அவரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் சில வருடங்களுக்கு முன்பு ஒரு சண்டை மற்றும் கொலை முயற்சி வழக்கு உள்ளதாகவும் தற்பொழுது பெயிண்டர் வேலைக்கு சென்று வரும் நிலையில் இன்று புதுச்சேரியில் மது அருந்திவிட்டு காலணிகள் கடைக்கு சென்று இலவசமாக காலணிகள் கேட்டு கடை உடைப்பில் ஈடுபட்டதாக தெரிவித்துள்ளனர். இருப்பினும் பெயிண்டராக உள்ள அவர் எதற்காக கத்தியுடன் சுற்றித் திரிந்தார், வேறு யாரையாவது கொலை செய்ய வந்தாரா, உடன் யாராவது வந்தார்களா என போலீசார் சையதிடம் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் நாளை விசாரணை முடிந்த பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க உள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுகுறித்து அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த புதுச்சேரி வணிகர் சங்க தலைவர் சிவசங்கரன் எம்எல்ஏ நடந்தவை குறித்து கடையின் உரிமையாளரிடம் கேட்டறிந்தார். பின்னர் போலீசாரிடம் இந்த விவகாரத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினார்.
தமிழரின் கலாச்சாரத்தை கெடுக்கும் வகையில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்யலாம் என நடிகரும் இயக்குநருமான போஸ் வெங்கட் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு கலை மற்றும் பண்பாட்டுத்துறை சார்பில் நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள் 103வது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி கருவடிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அமைச்சர் திருமுருகன், நடிகரும் இயக்குநருமான போஸ் வெங்கட் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் நாடக கலைஞர்கள், இசை கலைஞர்கள், நடிகர்கள் என பலர் பங்கேற்று அவரது நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் போஸ் வெங்கட், அரசியலுக்கு நடிகர் மட்டுமல்ல, எந்த துறையை சார்ந்தவர்களும் வரலாம். ஆனால் அவர்கள் சேவை மனப்பான்மையோடு வருவதுதான் முக்கியம். மக்களின் பிரச்சனைகளை, அடிப்படை பிரச்சனைகளை தெரிந்தவர்களே வர வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிடம் முடியும் தருவாயில் உள்ளதாகவும் 2026இல் அதன் திறப்பு பிரம்மாண்டமாக நடைபெறும் என்றார். மேலும் நடிகை மீது சிலர் வைத்திருக்கும் தவறான பார்வையை மாற்ற வேண்டும். அவர்களிடம் கேட்கப்படும் கேள்விகள், அவர்களை பற்றி பேசுவதும் தவறான ஒன்றுதான் என்றவர், பிக் பாஸ் நிகழ்ச்சி உலகம் முழுவதும் வெவ்வேறு பெயர்களில் நடைபெற்றாலும் நமக்கு என்று ஒரு கலாச்சாரம் உள்ளது. அதனை கெடுக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி இருந்தால் அதை தடை செய்யலாம் என்றார். புதுச்சேரியில் நள்ளிரவில் முன்விரோதம் காரணமாக இரு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் வாலிபர் ஒருவர் கற்கள் மற்றும் கத்தியால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் 7 பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி ரெயின்போ நகர் 5வது குறுக்கு தெருவில் நேற்று நள்ளிரவு வாலிபர்கள் இரு தரப்பினரிடையே கடும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் கற்களால் தாக்கியுள்ளனர். இதில் ஒரு வாலிபர் மட்டும் இரு தரப்பினர் கற்களால் அடித்தும் கத்தியால் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் பெரியகடை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உயிரிழந்த வாலிபரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் உயிரிழந்தது சாரம் பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவரது இரண்டாவது மகன் சந்தோஷ் என்பதும், இவர் மலேசியாவில் பேக்கிங் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்து வந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதுச்சேரி வந்துள்ளார். இவரது நண்பர்கள் சிலர் டிவி நகரில் உள்ளதால் அவ்வப்போது அப்பகுதியில் சுற்றியுள்ள ரெயின்போ நகர் உள்ளிட்ட பகுதிகளில் இவர்கள் மது அருந்தி சுற்றி வருவது வழக்கமாக கொண்டுள்ளனர். இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு சந்தோஷிற்கும் டிவி நகரை சேர்ந்த பெர்னாவிற்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் சந்தோஷ் தரப்பினர் பெர்னாவின் மண்டையில் அடித்ததில் அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே பகை ஏற்பட்டு இவர்கள் அவ்வப்போது சண்டையிடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு பெர்னா தரப்பினர் மதுபோதையில் சந்தோஷிடம் போனில் அழைத்து ரெயின்போ நகர் வர கூறியுள்ளனர். மதுபோதையில் இருந்த சந்தோஷ் தனது நண்பர்களுடன் ரெயின்போ நகர் 7வது குறுக்கு தெருவிற்கு சென்றுள்ளார். அப்பொழுது இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவரை ஒருவர் கற்களால் கடுமையாக தாக்கிக் கொண்டுள்ளனர். சிறிது நேரத்தில் சந்தோஷ் மட்டும் ரத்த வெள்ளத்தில் கீழே விழ பெர்னா தரப்பினர் அவர்கள் மறைத்து வைத்திருந்த பட்டாக்கத்தியை எடுத்து சந்தோஷை வெட்டி உள்ளனர். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த கொலை வழக்கு தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள பெரியகடை போலீசார் டிவி நகரை சேர்ந்த பெர்னா, அருண், விஸ்வா, நாகராஜ், ஹானஸ்ட்ராஜ், பெர்னா சகோதரர் சந்தோஷ் மற்றும் லாஸ்பேட்டையை சேர்ந்த ரவுடி லியோ ஆகிய 7 பேரை பிடித்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் இவர்களுக்குள் காதல் விவகாரத்தில் ஏதேனும் பிரச்சனையா அல்லது மது கஞ்சா போதை பிரச்சனையா உள்ளிட்ட பல்வேறு கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் விசாரணை முடிந்த பிறகே கொலைக்கான முழு காரணம் தெரியவரும் என போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் கொலை செய்யப்பட்ட சந்தோஷ் மீது உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் 2 அடிதடி வழக்குகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது. டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தலைமையில் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி ஊர்வலத்தில் 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. வில்லியனூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்காமேஸ்வரர் கோவிலின் தென்கோபுர வீதியில் தொடங்கி மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி ஊர்வலம் மாட வீதியை சுற்றி மீண்டும் தென்கோபுர வீதியில் நிறைவு பெற்றது. தேசிய மக்கள் மன்றத்தின் வில்லியனூர் மன்ற தலைவர் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் 2 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த ஊர்வலத்தில் தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஊர்வலம் தென்கோபுர வீதியில் முடிவடைந்த பிறகு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் சாலையோர கடைகளில் மக்களோடு மக்களாக தேநீர் பருகினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சமூக சேவகர் சார்லஸ் மார்டின், புதுச்சேரியில் ரவுடிசம் அதிகரித்து வருகிறது. அதற்கு முக்கிய காரணம் போதைப் பொருள் பயன்படுத்துவதுதான். போதைப் பொருட்களின் புழக்கம் பின்னணியில் பல முக்கியமானவர்கள், அரசியல்வாதிகளும் தொடர்புள்ளதாக தெரிவித்த அவர், போதைப் பொருட்கள் என்பது முற்றிலுமாக அழிக்கப்பட வேண்டும். சிங்கப்பூரை போன்று போதைப் பொருட்கள் இல்லாத நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும் என்றார். வில்லியனூரில் 48 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய அங்கன்வாடி மையம், ரேஷன் கடை கட்டுமான பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் தில்லை நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பயன்பெறும் வகையில் திருக்காமேஸ்வரர் நகருக்கு அருகில் உள்ள முருகன் நகரில் புதிய அங்கன்வாடி மையம் மற்றும் ரேஷன் கடை கட்டுவதற்கு 48,50,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து மூலம் மேற்கொள்ளப்படும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடந்தது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய அங்கன்வாடி மையம் மற்றும் ரேஷன் கடை கட்டுமான பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் டெங்கு மற்றும் சிக்கன் குனியா விழிப்புணர்வு செய்திகளை காண்பிக்கும் வகையில் லைட்டிங் பேனர் பொருத்தப்பட்ட வாகனம் மூலம் மைக் பிரச்சாரம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விழிப்புணர்வு வாகனம் புதுச்சேரியில் உள்ள அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையம், சமுதாய நல வழி மையங்கள் மற்றும் நகர சுகாதார மையங்கள் உள்ளிட்ட கிராமங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் விழிப்புணர்வு பட்டிமன்றம், வீதி நாடகங்கள், பண்பலை, வானொலி, திரையரங்குகள் மற்றும் உள்ளூர் தொலைக்காட்சி மூலம் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு விளம்பரம் செய்யவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள சுகாதார இயக்குநர் வளாகத்தில் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா விழிப்புணர்வு செய்திகளை காண்பிக்கும் வகையில் லைட்டிங் பேனர் பொருத்தப்பட்ட பிரச்சார வாகனத்தை சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தேசிய சுகாதார இயக்க இயக்குநர் டாக்டர் கோவிந்தராஜ் முன்னிலை வகித்தார். துணை இயக்குநர் டாக்டர் ரகுநாதன் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்தார். இந்நிகழ்வின் போது துணை இயக்குநர் டாக்டர் உமாசங்கர், உதவி இயக்குநர் டாக்டர் முருகன் மற்றும் இதர திட்ட அலுவலர்கள் உடனிருந்தனர். காங்கிரஸ் கட்சி மீது அவதூறு பரப்பும் தேசிய மக்கள் மன்றத்தை கண்டித்து புதுச்சேரி மகளிர் காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மின்துறையை கண்டித்து புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் தலைவர் நிஷா மற்றும் நிர்வாகிகள் புதுச்சேரி அரசு மீது குற்றச்சாட்டு முன்வைத்தனர். ஆனால் இந்த குற்றச்சாட்டை தேசிய மக்கள் மன்றத்தினர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வலைதளத்தில் பதிவேற்றினர். இதனை கண்டித்தும் வலைதளத்தில் பதிவிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கருத்துக்களை நீக்க வேண்டும், திட்டமிட்டு நிர்வாகிகள் மீது அவதூறை பரப்பும் தேசிய மன்றத்தினர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் காமராஜர் சிலை அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மகளிர் காங்கிரஸ் தலைவர் நிஷா தலைமை தாங்க 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். ஆர்ப்பாட்ட முடிவுக்கு பின்னர் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மீது தாக்குதல் நடத்திய உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பொதுநல அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி PRTC போக்குவரத்து நிறுவனத்தை தனியாரிடம் ஒப்படைப்பதாக கேள்விப்பட்டு ஜனநாயக முறையில் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் கடந்த 27ஆம் தேதி பொதுநல அமைப்பினர் போராட்டம் செய்தனர். அப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்ட தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் TV நகர் ராஜா மீது ஒதியஞ்சாலை உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜ் வேண்டுமென்றே திட்டமிட்டு தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்தும் சமூக ஆர்வலர் மீது தாக்குதல் நடத்திய காவலர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இன்று புதுச்சேரி பொதுநல அமைப்புகள் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்ணா சிலை அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொதுநலவாதிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
puducherry மின்துறையில் பணிபுரியும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின ஊழியர்களுக்கு இடஒதுக்கீடு அடிப்படையில் பதவி உயர்வு வழங்காததை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry மின்துறையில் பணிபுரியும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின ஊழியர்களுக்கான பதவி உயர்வு ஆகியவை இடஒதுக்கீடு அடிப்படையில் உரிய காலத்தோடு வழங்காமல் இழுத்தடிப்பு செய்யும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில அமைப்பாளர் தேவபொழிலன் தலைமையில் உப்பளம் மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார். தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட விசிகவினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் கால பைரவர் ஜெயந்தி விழா நடைபெற்றது. காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு காமாட்சி மீனாட்சி உடனுரை ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் மகா தேவ அஷ்டமி என்று சொல்லக்கூடிய கால பைரவரின் அவதார தினம் கால பைரவர் ஜெயந்தி விழா நடைபெற்றது. இதனை சிறப்பாக கொண்டாடும் விதமாக காலை 5 மணி அளவில் கால பைரவருக்கு சிறப்பு யாகசாலை வேள்விகளும் பைரவர் கலச ஸ்தாபனம், கணபதி பூஜை, தொடர்ந்து கலச புறப்பாடு, அபிஷேகம், சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், மகா பூர்ணகுதி நடத்தி மூலவர் பைரவ சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடந்தது. இந்நிகழ்ச்சியில் உபயதாரர்கள் மேல் திருக்காஞ்சி சரளா தனசேகரன் குடும்பத்தினர் மற்றும் பெரிய காட்டுப்பாளையம் முத்துக்குமரன் ஜெயஸ்ரீ குடும்பத்தினர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் இவ்விழாவில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் ஊர் பெரியவர்கள், முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய சிறப்பு அதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் பிறந்தநாளை ஒட்டி அரியாங்குப்பம் பாஜக பிரமுகர் சந்திரமோகன் தலைமையில் கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் பிறந்தநாள் விழா நேற்று புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பாஜக நிர்வாகிகள் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர் சந்திரமோகன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிறந்தநாள் விழாவில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதில் அரியாங்குப்பம் சிக்னலில் இருந்து பட்டாசுகள் வெடித்து மேலதாளங்களுடன் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டு சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுடன் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். மேலும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதி தலைவர் வசந்த்ராஜ் மற்றும் நிர்வாகிகள் செந்தில் சபாபதி, தொகுதி துணைத் தலைவர் அன்பு முருகவேல், மீனவர் அணி துணைத் தலைவர் அன்பரசன், ராமமூர்த்தி, பாலு, ரஞ்சித், வெங்கட் பாலாஜி, வரதராஜ், முருகன், வரதப்பன், மாநில விவசாய அணி தலைவர் விஷ்ணு, மாநில இளைஞரணி செயலாளர் ராசு, தொகுதி இளைஞரணி அருண், மகளிர் அணி தலைவி மகேஸ்வரி, தொகுதி மகளிர் அணி தலைவி சங்கீதா குப்பம்மாள், அலமேலு, தனலட்சுமி உள்ளிட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்டோருக்கு தார்பாய்களை அமமுக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூலக்குளம் மற்றும் வசந்தராஜா தியேட்டர் பின்புறம் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள 10 குடும்பங்கள் அண்மையில் பெய்த கனமழையால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தன. அவர்களது கூரைகளில் மழை நீர் ஒழுகி சேதமடைந்த நிலையில் உழவர்கரை தொகுதியின் சமூக சேவகி அமமுக லாவண்யா பாதிக்கப்பட்ட 10 குடும்பங்களின் இல்லங்களுக்கு நேரடியாக சென்று 37,000 ரூபாய் மதிப்புள்ள 10 தரமான தார்பாய்களை மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கினார். உதவி பெற்ற 10 குடும்பத்தினரும் மகிழ்ச்சி அடைந்ததோடு நெகிழ்ச்சியுடன் தங்களுக்கு நன்றி தெரிவித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முன்விரோதத்தில் இரு தரப்பினர் மோதல், வாலிபர் கொலை, போலீசார் விசாரணை. இலவச காலணி கேட்டு கடையின் கண்ணாடியை உடைத்த ரவுடி, முத்தையால்பேட்டையில் வியாபாரிகள் அச்சம். தமிழர் கலாச்சாரத்திற்கு எதிரான பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும், நடிகர் போஸ் வெங்கட் பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.